அனைவருக்கும் வணக்கம். போலியான வாக்காளர் மூலமாக மோடியை வெல்ல வைக்க தேர்தல் ஆணையம் சதி செய்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய ஊதுகுழலாக செயல்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை rahul gandhi வைத்திருக்கிறாரு. rahul gandhi இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்துகிறாரு. rahul gandhi தன்னுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய தயாரா என்று தேர்தல் ஆணையம் கேட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே பதவி ஏற்கும் போது பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிட்டேன், இன்னொரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண தேவையில்லைன்னு சொல்லி rahul gandhi சொல்ல, தேர்தல் ஆணையம் ராகுல் காந்திக்கும் ஒரு கிடுக்குப்பிடி வார் போய் கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டுகள் என்ன, அவருடைய உண்மைத்தன்மை என்ன, தேர்தல் ஆணையம் சொல்வது உண்மையா, rahul gandhi உண்மை சொல்வது உண்மையா, உண்மையிலே இந்தியாவில் போலி வாக்காளர் இருக்காங்களா, பாரதிய ஜனதா கட்சி போலி வாக்காளர் வச்சு தான் வெற்றி பெற்றுச்சா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நேற்று டெல்லியில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் எதிர்க்கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான rahul gandhi அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தின் மீது வைத்திருக்காரு. ஆதாரப்பூர்வமாக நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சில ஆதாரங்களை அவர் வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவினுடைய வாக்காளர்களை விட மக்கள் தொகை குறைவா இருக்கு, மக்கள் தொகையை விட வாக்காளர் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. மக்கள் தொகையை விட எப்பவுமே வாக்காளர் எண்ணிக்கை குறைவா தான் இருக்கும். ஒரு அஞ்சு கோடி வரை மக்கள் தொகை இருக்குன்னா வாக்காளர் எண்ணிக்கை வந்து நாலு கோடி தான் இருக்கும். ஆனா மகாராஷ்டிராவில் மக்கள் தொகையை விட வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர்கள் அதிகமா இருக்கான். இப்ப நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு அஞ்சு கோடி வாக்காளர்கள் அப்படின்னா சட்டமன்றத்துக்கு கூடுதலாக அஞ்சு கோடி நாற்பத்தஞ்சு பேர் வாக்காளர் வந்திருக்கான். ஆறு மாசத்துக்கு இடைவெளி நடந்த அந்த நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்குமான தேர்தலில் ஐந்து மாத இடைவெளியில நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் அதிகமானது எப்படி என்கிற கேள்வியை rahul gandhi எழுப்புறாரு. இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் என்பது ஐந்து ஆண்டுகள்ல மகாராஷ்டிராவில் சேர்க்கப்பட்ட வாக்காளர்களை விட ஐந்து மாதங்களை சேர்க்கப்பட்டிருக்காங்க. அது எப்படி சாத்தியம்? அப்போ போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஒரே முகவரியில போலியான புகைப்படங்களை பயன்படுத்தி ஒரே பெயர் உள்ள, அப்புறம் வந்து ஒரே வாக்காளருக்கு பல்வேறு தொகுதிகளில் வாக்காளர் இருக்கு, வாக்கு இருக்கு, இப்படி போலியான வாக்காளர் சேர்க்கப்பட்டிருக்காங்க குற்றச்சாட்டை rahul gandhi வைக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் rahul gandhi சொல்றாரு, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பெங்களூர் மத்திய தொகுதியில போலியான வாக்காளர் மூலியமா தான் காங்கிரஸை வந்து தோல்வியடைய வச்சிருக்காங்க. குறிப்பா பெங்களூர் மத்திய தொகுதிக்கு உட்பட்ட மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு தொகுதியில ஒரு லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர் என்பதை ஆதாரப்பூர்வமாக என்னுடைய டீம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு rahul gandhi சொல்றாரு. குறிப்பா அந்த மகாதேவபுரால போலியான வாக்காளர்கள் பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் பேரா, அதுல போலி முகவரிகள் பயன்படுத்தி, போலி முகவரின்னா முகவரியே கிடையாது, துபாய், துபாய் குறுக்கு சந்து, துபாய் பஸ் ஸ்டாண்டு அப்படிங்கிற மாதிரியான அந்த போலி முகவரி வச்சு நாற்பதாயிரம் வாக்காளர்கள் இருந்தாங்க. போலியான புகைப்படம், அப்படி ஒரு புகைப்படமே இருக்காது, ஆனால் போலியான புகைப்படத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட பதினோராயிரம் வாக்காளர் இருந்தாங்க. அப்புறம் ஒரே பெயர் கொண்ட வாக்காளர்கள் இருந்தாங்க. இன்னொன்று குறிப்பாக எண்பத்தொன்பது வாக்காளர் இருந்தாங்க. எண்பத்தொன்பது வாக்காளருடைய அட்ரஸை பார்த்தா ஒரு வீடு, ஒரு வீட்டில் எப்படியா எண்பத்தொன்பது வீடு வாழ முடியும்? ஒரு அப்பார்ட்மெண்ட்ல எண்பத்தொன்பது வாழலாம், ஒரு வீட்டில் எண்பத்தொன்பது பேர் வாழ்றாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ இது எல்லாமே போலியான வாக்காளர்கள் தான் என்பதை ஆதாரப்பூர்வமாக rahul gandhi வெளியிட்டிருக்கார். தேர்தல் ஆணையம் துவங்கப்பட்டு இந்த எழுபது ஆண்டு காலத்துல தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை பல எதிர்கட்சிகள், ஆளும் கட்சிகள் வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் rahul gandhi வச்சது போல குற்றச்சாட்டை யாரும் வச்சது கிடையாது. ஏன்னா ஐந்து வகைகள்ல தேர்தல் ஆணையம் ஃப்ராடு பண்ணுது, சீட்டிங் பண்ணுது. தேர்தல் ஆணையம் போலியான வாக்காளர்களை வைத்து அந்த போலியான வாக்காளர் தான் அந்த போலியான வாக்காளர் போய் ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த போலியான வாக்காளர் இருப்பாங்க, ஒரு தொகுதிக்கு ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. உண்மையான வாக்காளர்கள் ஒரு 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 லட்சம் பேர் இருப்பாங்க. உண்மையான வாக்காளர் எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுறான். ஆனா அந்த போலியான வாக்காளர்களை வச்சு தேர்தல் ஆணையம் அந்த ஓட் மிஷினை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமான கட்சிகளுக்கு ஓட்டை போடுறாங்க. ஆனா நமக்கு என்ன தெரியும்னா, ஓட்டு பதிவாயிருக்கும், ஓட்டு எண்ணும் போது அந்த வார்டு வாரியா ஓட்டு வரும். ஆனா வாக்காளர் பட்டியலில் அந்த பேர் இருக்காது. வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லாமலே, வாக்காளர் உயிரோடு இல்லாமலே, வாக்கு அப்படி ஒரு கேரக்டரே இருக்காது. ஆனா ஓட்டு மட்டும் பதிவாகுது அப்படிங்கிறதான் rahul gandhi கேட்கிறாரு. இது போல இந்தியா முழுக்க, குறிப்பா பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள்ல இந்த முறைகள் நடந்துக்கிறது. இப்படி எப்படி ஒரே நேரத்தில் ஒரு வாக்காளர் வந்து இவ்வளவு தூரம் ஜம்ப் ஆக முடியும்? அதுவும் மக்கள் தொகையை விட அதிகமான வாக்காளர்கள் மகாராஷ்டிரால வந்தது எப்படி அப்படிங்கிற கேள்வியை rahul gandhi எழுப்பியிருக்காரு. இன்றைக்கு இந்தியா முழுமைக்குமே இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் அப்படிங்கிற பெயர்ல லட்சக்கணக்கான வாக்காளர்களை ஒரு பக்கம் வந்து நீக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லி அமித்ஷா சொல்றாரு அப்படின்னா, வங்க தேசத்தினர், அதாவது வெளிநாட்டுக்காரங்க இல்லீகல் என்ட்ரியில உள்ள வந்து இங்க வாக்காளராக மாறிருக்காங்க, அவங்கள நீக்கிறோம். இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் அப்படிங்கிறத ஏன் நீங்க எதுக்குறீங்க? அப்போ காங்கிரஸ் உடைய வாக்கு வங்கி என்பது இந்த மாதிரி இல்லீகலா என்ட்ரி ஆனவங்க தானா? இந்த மாதிரி அனுமதி இன்றி உள்நுழைவு வந்தவங்க தான் உங்களுடைய வாக்கு வங்கியா இருக்காங்களா? அதனால தான் நீங்க எதுக்குறீங்களான்னு சொல்லி அமித்ஷா கேட்கிறாரு. ஒரு பக்கம் வாக்காளர் சிறப்பு திருத்தத்துல முப்பத்தாறு லட்சம் பேர் பீகார்ல நீக்கப்பட்டதுக்கு தமிழ்நாடு கண்டிக்குது. ஏன்னா முப்பத்தாறு லட்சம் பேர்ல வங்கதேசம் மட்டும் இருந்தானா, இல்ல அந்த முப்பத்தாறு லட்சம் பேர்ல பீகாரிகள் நீக்கப்பட்டு தமிழ்நாட்டுல ஏழு லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருக்காங்க. முப்பத்தாறு லட்சம் பேர்ல முப்பத்தாறு லட்சம் பேர் வெஸ்ட் பெங்கால் கிடையாது, முப்பத்தாறு லட்சம் பேர்ல ஏழு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் சேர்க்கப்பட்டிருக்கான். அப்ப அங்க பீகார்ல இருக்கக்கூடிய பீகாரி தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்தவன் தமிழ்நாட்டில் சேர்க்கப்பட்டிருக்கான். இப்படி தமிழ்நாட்டுடைய வாக்கை குறிவைத்தோம் பிஜேபி இறங்கி இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை குறிப்பா நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா வச்சு வச்சு வருது. ஏன்னா பி தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் ஒரு வட இந்தியன் இருக்கான், ஒரு வடக்கன், ஒரு பானிபூரி, ஒரு பேல்பூரி, ஒரு மசால் பூரி, ஒரு பாவுபாஜி, ஒரு வெல்டரு, பில்டரு, ஃபெட்டரு, இந்த வேலை பார்க்குறவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? அவனுக்கு தலைவர் பிரபாகரன் தெரியுமா? தமிழரசன், புலவர் கலியபெருமாளை தெரியுமா? அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு வந்து இது வந்து அண்ணாதுரை வளர்த்த கட்சி, இது ஈ வே ராமசாமி கட்சி அப்படின்னு தெரியுமா? இல்லை எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்சி அப்படின்னு தெரியுமா? இது விஜயகாந்த் கட்சின்னு தெரியுமா? தெரியாது. அவனுக்கு ஒன்னே தெரிஞ்சுதான், மேரா மோடிக்கா ஸ்டேட், மேரா மோடிக்கா ஸ்டேட். அவனுக்கு மோடியை மட்டும் தான் தெரியும். ஏன்னா அவனுக்கு அந்த மாநிலத்தில் எதை யாரை பார்த்து வளர்ந்தானோ அதைத்தான் இங்கே அவன் அப்ளை பண்ணுவான். இங்கே வந்து சீமான் வரணும் அப்படின்னு அவன் நினைக்க மாட்டான், ஸ்டாலின் வரணும்னு நினைக்க மாட்டான், எடப்பாடி வரணும்னு நினைக்க மாட்டான். இங்கே வந்து விஜய் அவனுக்கு தெரியாது, எதுவும் தெரியாது. அவனை வந்து வடநாட்டு கும்பல். அப்போ அவன் இங்கே யாருக்கு வாக்கு செலுத்துவான்னா பிஜேபிக்கு தான் வாக்கு செலுத்துவான். அப்போ அந்த பிஜேபி வாக்கு செலுத்தத்தான் வடநாட்டில் அவனை அங்கே நீக்கிட்டு அந்த அங்கே ஒரு பக்கம் வந்து போலியான வாக்காளர்களை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேரை வாக்காளராக மாற்றுகிறது என்கிற இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னணியிலையும், அங்கே rahul gandhi வைக்கிற குற்றச்சாட்டுக்கு பின்னணியிலையும் பிஜேபியினுடைய அரசியல் இருப்பதை நூறு விழுக்காடு உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா இந்த தேர்தலில் பல தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி முறைகேடு செய்து வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லி rahul gandhi குற்றச்சாட்டு வைக்கிறார்ல. அப்ப rahul gandhi மீது உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்கணும்? அவமதிப்பு வழக்கு போடணும். தேர்தல் ஆணையத்தை அவர் அவமதிச்சிட்டாரு, தேர்தல் ஆணையத்தின் மீது இவர் வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டு. ஒரு சாதாரண எம்எல்ஏவை வந்து தவறாக பேசினா கூட அவன் வழக்கு போட்டுறான், தமிழ்நாடு முதலமைச்சரை பேசினா குண்டாஸ் போடுறான். ஆனால் தேர்தல் ஆணையத்தின் மீது rahul gandhi இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. தேர்தல் ஆணையம் சொல்லுது, வடிவேலு கேட்பார்ல, உன் தாய் பணித்தின்னு சொல்றா, நான் நெக்ஸ்ட் மீட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் நீ பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணு, சத்தியம் பண்றா, இப்போ சத்தியம் பண்றா. ஒரு அவன் வந்து நீ கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வாக்காளரை போலியா சேர்த்துருக்கேன்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட வந்து பெங்களூருடைய மகாதேவபுர தொகுதியில் மட்டும் ஒரு லட்சம் வாக்காளர் சேர்த்திருக்காங்க. ஐந்து வகைகளில் தேர்தல் ஆணையம் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய ஊதுகுழலாக செயல்படுறாங்க. மோடியை வெல்ல வைப்பதற்காக தேர்தல் ஆணையம் சதி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கையை ஒட்டுமொத்தமான நாட்டு மக்களுக்கும் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச நம்பிக்கையை சுக்கு சுக்கா உடைச்சு போட்டிருக்காரு. ஏற்கனவே பல ஆண்டுகளாக தேர்தல் ஆணையம் இங்க எப்படி செயல்படுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியும். இந்த வாக்குச்சீட்டு முறை இருந்த வரைக்கும் குறைந்தபட்சமான நம்பிக்கையின் ஜனநாயகம் இருந்தது. என்னைக்கு வாக்கு எந்திரம் வந்துச்சோ, வாக்கு எந்திரம் வந்த பிறகு இந்த வாக்கு எந்திரத்துல ஃப்ராடு பண்ண முடியும், எலக்ட்ரானிக் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு சிஸ்டத்தையும் எந்த ஒரு எந்திரத்தையும் அதை ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. இன்னொன்று, வாக்கு எந்திரத்தை கண்டுபிடித்த நாடுகள் கூட அந்த வாக்கு எந்திரத்தை கண்டுபிடிக்கல. அமெரிக்கா உலகத்தினுடைய வல்லாதிக்கின்றான், டெக்னாலஜியில அட்வான்ஸா இருக்கு. அந்த அமெரிக்கா கூட வாக்குச்சீட்டு முறை தான். காலையில ஓட்டு போட்டால் சாயந்தரம் எண்ணி சொல்லிடுவான். ஆனா இவன் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தேர்தல் நடந்தா ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டு மாதம் அதை ஊற வச்சிருவாங்க. என்ன மாதிரி கள்ளச்சாராயமா பேரல் பேட்டரி போட்டு கடுக்காயெல்லாம் போட்டு ஊற வைக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஊற வச்சு ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டு மாதம் கழிச்சு தான் சொல்லுவாங்க, கேட்டா நாடு முழுக்க தேர்தல் நடத்தணும், மொத்தமாக நாங்கள் பண்ணிட்டு தான் மொத்தமாக சொல்லுவோம் அப்படிம்பாங்க. சரி, உள்ளூரில் நடத்துறீங்க, அதே உழைச்சல இல்லை ஒரு மாதம் ஆகணுங்க, ஒரு மாதம் எதுக்கு பண்ணணும், அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ண வேண்டியிருக்கு, கனெக்ட் இதை கனெக்ட் பண்ண வேண்டியிருக்குங்க, அதை கொஞ்சம் கால்குலேட் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லி ஒரு மாதம் ஊற வைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ வாக்கு எந்திரத்தில் முறைகேடு நடைபெறுகிறது, இந்த ஓட்டிங் மிஷினில் ஏதோ ஒரு ஹேக் பண்றீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு பல வகையில் எழுந்தது. நடந்து முடிந்த சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல்களில் வடநாடுகளில் ஒரு பீடா கடையிலேருந்து வா ஓட் மிஷின் எடுத்துகிட்டு போனாங்க. பீடா கட்டை ஏன்டா ஓட் மிஷின் வச்சிருக்கீங்க, பத்திரமா இருக்குன்னு வச்சுட்டு போனாங்க அப்படின்னு. பத்திரமா இருக்குன்னு இங்கே வைக்கிறீங்க, காலேஜில் வைங்க இல்லை ஸ்கூலில் வைங்க, இங்கே தாங்க பத்திரமா இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லி அங்கே வச்சாங்க. எங்கெங்கெல்லாம கொண்டு வச்சுட்டு போனாங்க. அது மாதிரி இதில் பலவேறு முறைகள் நடக்குத, பல பேர் வந்து ஆதாரப்பூர்வமாக சமூக வலைதளங்களை காணொலி வெளியிட்டிருக்காங்க. இன்னொன்று, உலகத்தில் வளர்ந்த நாடுகள், தொழில்நுட்பத்தில் வளர்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகள் எந்த நாடும் இந்த ஓட் மிஷினை பயன்படுத்தலை. இது ஒரு ஃப்ராடு, இது ஒரு இது வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, இது மூலமாக வந்து ஹேக் பண்ண முடியும், இதை சரியான வாக்காளர்களை வந்து வாக்கு செலுத்த முடியாது அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட வாக்கு எந்திரத்தில் ஒரு பக்கம் குற்றச்சாட்டுனா, இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தின் மீது rahul gandhi இருக்கிற குற்றச்சாட்டின் மீது தேர்தல் ஆணையத்திற்கு எந்த விதமான உடன்பாடும் இல்லை அப்படின்னா அவர் மேல வழக்கு போட்டுருக்கலாம்ல, நீதிமன்றத்துக்கு வாங்க, நீதிமன்றத்தில் உங்களை மீட் பண்றோம் அப்படின்னு சொல்லிருக்கலாம். ஆனால் நீ பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணு, நீ சொன்னது உண்மையான நிரூபி அப்படின்னா, நான் சொன்னது உண்மைதான், நான் பிரமாண பத்திரம் ஏற்கனவே வந்து பதவி ஏற்கும்போது தாக்கல் பண்ணிட்டேன், இன்னொரு முறை நான் தாக்கல் பண்ண முடியாது, நான் ஆதாரபூர்வமாக சொல்றேன்னு சொல்லி rahul gandhi சொல்றாரு. rahul gandhi சொல்வது பொய்னா தேர்தல் ஆணையம் தான் நிரூபிக்கணும், நீ சொல்றது பொய், அப்படிலாம் கிடையாது, நாங்கள் வெளிப்படைத்தன்மையானவர்கள், நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர்ஸ் அப்படின்னு சொல்லணும். தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படணும் உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். ஒரு தெருவில் வாக்குக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கான், தேர்தல் ஆணையத்துக்கு நானே ஃபோன் பண்ணி ஐயா இந்த மாதிரி தேர்தல் வாக்குக்கு பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்க வாங்க அப்படின்னு. அது எங்கள் லிமிட்டு கிடையாது. அப்போ எங்களுக்கு கொடுக்குற லிமிட் இந்த இடம் தான், நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கே ஒரு லோக்கல் போலீஸ் இருப்பாங்க, அவங்கள போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். லோக்கல் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது வந்து எங்கள் லிமிட்டில் வரல, ஸ்குவாட் பறக்கும் படம் வரும், பறக்கும் படம் வந்து பிடிக்கும், பறக்கும் படம் வர்றவருக்கும் ஆ பறக்கும் படம் வருது, அது வரதண்டி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம்னு சொல்லி அவர் காசை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருப்பார். அவன் அடிச்சு குடிச்சிட்டு அடுத்ததுக்கு போயிட்டு இருப்பான். அவன் இன்ன என்னைக்காவது கையும் களவுமாக ஓட்டுக்கு பணம் கொடுக்கும்போது நாங்கள் பிடிச்சோம், பிடிக்க மாட்டாங்க. பண்ணு விற்கிறவன், பவுடர் விற்கிறவன், கவரிங் நகை விற்கிறவன், கடலை மிட்டாய் விற்கிறவன், கல்யாண மண்டபத்துக்கு வாடகைக்கு பணம் கொண்டு போனவன் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாயை பிடிச்சான். எதுக்கு போனால் அவன் வட்டிக்கு பணம் வாங்கி பிள்ளைக்கு செயின் வாங்க போயிட்டு இருந்திருப்பான், கல்யாண மண்டபத்துக்கு வந்து பணம் கட்ட போயிட்டு இருந்திருப்பான். இந்த காசை பூரா பிடிச்சி வச்சுக்கிட்டு ரெண்டு கோடி ரூபாயை தமிழ்நாட்டை தேர்தலில் பிடிச்சிருக்கோம்னு சொல்லி பீத்து காட்டுறது. அவன் ஒவ்வொரு எம்எல்ஏவா ஐம்பது கோடி செலவு பண்றாங்க. திமுக எம்எல்ஏ குறைந்தபட்சம் ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஐம்பதுலேருந்து நூறு கோடி அப்படி அப்படிதான் ஒவ்வொரு கட்சியிலும் செலவு பண்ணுது. நயினார் நாகேந்திரனோட நாலு கோடியை பிடிச்சிட்டாங்க. அதை தவிர இந்த நாடாளுமன்றத்தில் வேற ஏதாவது திமுக கொடுத்த பணத்தை பிடிச்சாங்களா? பிடிக்கல. அது எவனோ உள்ள இருக்க ஒருத்தன் போட்டு கொடுத்துட்டான், அதனால பிடிச்சு விட்டாங்க. இல்லைன்னா அதையும் பிடிச்சிருக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு தேர்தலையும் பலாயிரம் கோடி பணம் செலவு செய்யப்படுகிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் பொத்திக்கிட்டு இருக்கு. அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாரு செந்தில் பாலாஜி அப்படின்னு குற்றச்சாட்டு வருது. தேர்தல் ஆணையம் அந்த அரவக்குறிச்சி தேர்தலை நிறுத்தி வைக்குது. திருப்பியும் செந்தில் பாலாஜி நிற்கிறாரு, திருப்பியும் அவர் பணம் கொடுத்து ஜெயிக்கிறாரு. வேலூர்ல துரைமுருகன் மகன் கதிரானந்து பணம் கொடுக்குறாரு, கட்டுக்கட்டாக பணம் சிக்கிது அப்படின்னாங்க. இரநூறுவா நோட்டு டூ ஹண்ட்ரட் ஊபிஸ் கொடுக்கறதுக்காக வச்சிருந்த பணம் கடைசியில் பார்த்தா அதே திருப்பி வேலூர்ல கதிரானந்த் நின்று திருப்பி ஜெயிச்சாரு. அங்க தேர்தல் ரத்து செய்யப்பட்டுச்சா? ஒரு முறை பணம் கொடுத்தா அவன் தேர்தலில் நிற்க முடியாது என்கிறதை தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்துமா? படுத்தாது. ஏன்னா அது ஜனநாயகபூர்வமாக தான் செயல்படும். அது வந்து கோர்ட்டில் போய் கேஸும் போடாது, ஒன்றும் பண்ணாது, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது பிடிக்காது, தோடு தொங்கட்டா எதையும் பிடிக்காது. பாடல நின்றுக்கிட்டு வண்டியை கவுத்து போட்டு நம்ம இந்த இது இருக்கு பாருங்க, உண்டியில கொடுக்கணும் அப்படி குழுப்போம்ல, அது மாதிரி ஒவ்வொரு காரையும் கொடுக்குவாங்க. எக்ஸல் சூப்பரு, ஸ்கூட்டி, பைக்கு, நம்ம கார்லாம் தலைகீழ புரட்டுறாங்க. கரெக்டாக வச்சுக்கும்போது புரட்டி போட்டு அதில் வந்து ஒரு ரூபா காயின்லேருந்து ஜட்டி முதற்கொண்டு பழைய ஜட்டி கிட்டி எல்லாத்தையும் கழட்டி கீழே போட்டாங்க. இதை ஏன்டா என்ன உருட்டிக்கிட்டு இருக்கீங்க? எங்கிட்ட ஒன்றும் இல்லை, அம்மன் ஜல்லிக்கு புரோஜனம் இல்லடா. இல்லை இல்லை, உங்களை செக் பண்ணுவான். நாம் தமிழர் கட்சியோ இந்த தேமுதிக அந்த மாதிரி இந்த மாதிரி கட்சிகளை பூரா பண்ணுறது. எவன்கிட்ட காசு இருக்காதோ அவனை பூரா பிடிக்கிறது. காசை ஒரு பக்கம் வளைச்சு கொடுத்துட்டு இருப்பான், அவனை விட்டுருவாங்க. இந்தியாவை டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றாங்க. இந்தியா வந்து வளர்ந்துருச்சு, எண்ணியல் இந்தியா. மோடி வந்து மொத்தமாக கரன்சியை கூட அழிச்சிட்டு டிஜிட்டல் கரன்சி கொண்டு வர போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது, டெவலப்டு இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ rahul gandhi கேட்கிறாரு, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்களே, ஏன் இன்னும் வாக்காளர் பட்டியலை நீ ஆன்லைன்ல கொண்டு வரல? எல்லாத்தையும் டிஜிட்டல் ஆக்கிட்டல, டிஜிட்டலாக வாக்காளர் பட்டியலை ஏன் நீ வந்து கொண்டு வரல? அப்போ இதுல ஒரு ஸ்கேம் நடக்குதுல, ஒரு ஒரு ஏதோ ஒரு முறைகேடு நடக்குதுல அப்படிங்கிற கேள்வியை rahul gandhi எழுப்புறாரு. rahul gandhi யை பிடிக்காம இருக்கலாம், அந்த கட்சியை நமக்கு சுத்தமாக பிடிக்காம இருக்கலாம், ஆனால் இன்றைக்கு அவர் தேர்தல் ஆணையத்து மீது வைக்கிற குற்றச்சாட்டை மறுக்க முடியாது. இன்னொரு முக்கியமான கேள்வியும் rahul gandhi எழுப்பியிருக்காரு என்னன்னா, தேர்தல் வாக்குப்பதிவு செய்யும் பொழுது சிசிடிவி நீங்க வந்து பதிவு செய்யப்படுது. ஒவ்வொரு முறையும் வாக்குச்சாவடியில் போய் ஒரு வாக்காளன் வாக்கு செலுத்தும் போது மேலே மண்டைக்கு மேலே ஒரு சிசிடிவி இருக்கும். அந்த சிசிடிவி எந்த சின்னத்துக்கு வாக்கு செலுத்துறான், அவன் யாரு, என்ன விவரம் எல்லாத்தையும் பதிவு செய்யுது. இந்த சிசிடிவி காட்சிகள் ஏன் அழிக்கப்படுது, இதனுடைய ஆவணங்கள் ஏன் நீங்க பாதுகாத்து வைக்கலைங்க? ரெண்டு கேள்வியை முக்கியமான கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கு தேர்தல் ஆணையம் விழி பிதுங்கிருச்சு. வாடா வாடா நீ ஏரியாவுக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி rahul gandhi நீ பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணு, நீ சத்தியம் பண்ணு, நீ முட்டை கொதி வை, நீ காசை வெட்டி போடு, நீ தோப்புக்கரணம் போடு, நீ உண்மையை சொல்லு, நீ வந்து நீ பத்னி நான் துண்டை தாண்டு அப்படி இந்த பஞ்சாயத்துல அது மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு இருக்க ஒழிய, தேர்தல் ஆணையம் rahul gandhi யை நெத்திக்கு நெத்தி எதிர்கொள்ளணும் அப்படின்னா, நாங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் ஆனவங்க, வெளிப்படைத்தன்மையானவர்கள், எங்களை போன்ற ஒரு ஜனநாயக அமைப்பு கிடையாது, எங்களை எந்த அரசியல் கட்சியோ எந்த விதமான இயக்கங்களோ கட்டுப்படுத்த முடியாது, பிஜேபியோ காங்கிரஸோ நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், இது ஒரு இண்டிவிஜுவல் பாடி அப்படின்னு காட்டுவதற்கு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்னா, நீங்க வாக்காளர்கள் இந்தியாவில் இவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்காங்க, இவ்வளவு தேர்தல் இப்படி நடந்திருக்கு, இப்படித்தான் மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையில நாற்பத்தஞ்சு வாக்காளர்கள் கூடியது எப்படி, புதுசா வந்து இத்தனை பேர் சேர்ந்தான் எப்படி சேர்ந்தான் சொல்லுங்க.
அவர் கேட்கிற கேள்வி அடிப்படையில் பெங்களூர்ல குறிப்பிட்ட மகாதேவபுர தொகுதியில ஒரு லட்சம் வாக்காளர்கள் எப்படி போலியான வாக்காளர்களா உண்மையான வாக்காளர்களா அப்படிங்கிறத காட்டுங்க, ஃபேக்கா கிடையாது அப்படின்னு சொல்றான். எனக்கு தெரிஞ்ச பல பேருக்கு சொந்த ஊர்லேயும் ஓட்டு இருக்கு, தங்கன ஊர்லேயும் ஓட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப க்ளோஸான ஆட்கள், ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஆட்கள், உள்ளாட்சி தேர்தலில் போய் வீட்டில் ஊரில் ஓட்டு போடுவான், எம்எல்ஏ தேர்தலில் சென்னையில் ஓட்டு போடுவான், உள்ளாட்சி தேர்தலில் ஊரில் ஓட்டு போடுவான், நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சியில் ஓட்டு போடுவான். எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நெருக்கமான ஆட்கள் பல பேர் இருக்காங்க அந்த மாதிரி. இப்படி தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பல பேரை பட்டியல் எடுத்தோம்னா ரெண்டு ரெண்டு ஓட்டு, மூணு மூணு ஓட்டுக்கு ஆள்லாம் இருக்கு. மூணு ஓட்டு. ஒரு பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு பிறந்த ஊர்ல ஒரு ஓட்டு, கல்யாணம் முடிஞ்சு வருது அங்க ஒரு ஓட்டு, அதுக்கப்புறம் அது சென்னைக்கு வந்துடுது அங்க ஒரு ஓட்டு, இப்படி மூணு இடத்துல ஓட்டு வச்ச ஆட்கள் இருக்காங்க. அரசியல்வாதிகள்ல பல பேர், ஏன் இன்னும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசியல்வாதிகள்ல பல பேர் ஊர்லயும் இங்கேயும் ஓட்டு வச்சிருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்களே. அப்போ தமிழ்நாடு முழுக்க இப்படி இருக்குன்னா இந்தியா முழுக்க எவ்வளோ இருக்கும்? இது ரொம்ப லீஸ்ட்லாம் கிடையாது. அதுபோல பாஜக கடந்த நான் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாசிவா, அதாவது என்ன சொல்றது, குறிப்பிட்ட இரணியல் தொகுதி, இரணியல் நினைக்கிறேன், நாகர்கோவில் மா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரணியல்ல ஒரு ஒரு பகுதியில் இருபத்தஞ்சாயிரம் வாக்காளர்களை பட்டியல் விட்டு தூக்குறான். என்னடா இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு ஓட்டையிலன்னு பார்த்தா அந்த இருபத்தஞ்சாயிரம் பேரும் கிறிஸ்தவ மீனவர்கள். அங்கே இரணியல்ல துறைமுகம் கொண்டு வருவதற்கு தி பாஜக துடிக்குது, அதை அவன் எதுக்குறான், அதை எதிர்த்து போராட்டம் பண்றான். அவனுடைய வாக்கள் மொத்தமா இவன் எப்படி நமக்கு ஓட்டு போட மாட்டான்னு முடிவெடுத்துட்டு அவனுடைய வாக்காளர் பட்டியல் தூக்கப்படுறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய வாக்கு போட போன இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டு போட்டிருக்கேன், பத்தொன்பதுல ஓட்டு போட்டிருக்கேன், இருபத்தொன்னுல மட்டும் ஓட்டு இல்லை. என் மனைவிக்கு ஓட்டு இருக்கு, எனக்கு ஓட்டு இல்லை. எப்படி இல்லாம போச்சு? இப்படி இந்தியா அப்படி பல பேருடைய ஓட்டு வந்து கமலஹாசனோட ஓட்டு கூட ஒரு முறை இல்லாமல் போச்சுன்னு நினைக்கிறேன், அப்துல் கலாமோட ஓட்டு முறை ஒரு முறை இல்லாமல் போச்சுன்னு நினைக்கிறேன். இப்படி இந்தியா முழுக்க பல பேருடைய வாக்கள் பறிக்கப்பட்டுச்சு. வாக்கள் பறிக்கப்பட்டது ஒரு பக்கம், ஒரு பக்கம் வாக்கள் லட்சக்கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கு. அப்படி சேர்க்கப்பட்டு தான் மோடி பிரதமர் ஆயிருக்காரு. அவர் போலியான வாக்கள் மூலமா தான் பிரதமர் ஆனாருன்னு சொல்லி rahul gandhi குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டு இந்தியா முழுக்க பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் rahul gandhi பாஜக மேல போலி வாக்காளர்களை பயன்படுத்தி தான் பிஜேபி வென்றுச்சுன்னு சொல்ல, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவர், அங்க அந்த எதிர்கட்சி தலைவர் பிஜேபி அடிக்கிறாரு, இங்க இந்த எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இங்க திமுக போலி வாக்காளர் பயன்படுத்தி ஜெயிச்சுன்னு சொல்லி இவர் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொளத்தூர்ல கொளத்தூர் தொகுதி விட்ட பெரம்பூர்ல மட்டுமே கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் வாக்காளர்கள் போலியான வாக்காளர் என்பதை அதிமுக நீதிமன்றத்தில் புகார் கொடுத்திருக்குது. ஆர்கே நகர்ல இருபத்தி ஏழாயிரம் வாக்கள் போலியான வாக்காளர்கள். அப்புறம் திமுகவும் இது போல போலியான வாக்காளர்களை பயன்படுத்தி தான் வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டை இவர் வச்சிருக்காரு. என்னையா எந்த பக்கம் திரும்பினாலும் போலி வாக்கு, அப்ப எவன் தாண்டா உண்மையான வாக்கு?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.